Welcome to my channel Ravi Bava Astro TV, வாழ்வின் அடையாளம்.
ஒரு வாழ்த்து, கடவுள் வாழ்த்து. சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே. அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை? அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை? ஆகையினாலே சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே மனமே. Thank you. Thank you sir. ஐம்பெரும் தொல்காப்பியங்கள் மேடையில் வீற்றிருக்கிறார்கள். இந்த தொல்காப்பியங்களை பார்த்து நமக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று பிரமித்து போனதில் நான் ஏதாவது தங்களுக்கு கருத்து உரைக்கும் போது நா பிறலால் பிழை ஏற்பட்டிருப்பேன். ஐம்பெரு தொல்காப்பியங்களும் அதை பொறுத்து எதிர்வாதம் பண்ணாமல் எனக்கு அதற்கும் பொருள் எடுத்து கொடுக்குமாறு வேண்டி என் உரையை துவங்குகிறேன். ஜோதிட பெருமக்களே, எல்லாருமே வர்றோம், நட்சத்திரத்தை சொல்கிறோம், திதியை சொல்கிறோம், கர்ணத்தை சொல்கிறோம், எல்லாத்தையுமே சொல்கிறோம். ஆனால் அது நீங்கள் அதை கரெக்டாக பார்த்து பேசி என்னான்னு புரியுறீங்களா, புரிஞ்சுக்கிறீங்களா, அதை என்னன்னு பார்க்குறீங்களா, எதுவும் எங்களுக்கு புலப்படுற மாதிரி தெரியல. அதை வந்து உங்களுக்கு புரிய வைக்கலாம்னு நினைக்கிறேன். எண்ணியது ஈடேற தொட்டது துளங்க எடுத்த அடி ஏற்றம் பெற ஏழுலகம் ஆசீர்வதிக்க ஆகாசிற்காடில் பதிவு பெற புண்ணிய பூவுலகில் ஜோதி எனும் ஜோதி இடம்பெற வானுயர வையகம் பாராட்ட சத்தியத்துடன் சாரம் பார்த்து பக்குவமாக பாதம் பார்த்து கோரையோடு கோட்சாரம் சேர்த்து காலத்தை சேர்த்து கௌரி பார்த்து திசாபுத்தி அந்தரம் சேர்த்து இவையெல்லாம் ஒன்று கோர்த்து திதி சூன்யம் பாதகாதிபதி யோக கர்ணம் பார்த்து நாள் நட்சத்திர பிரசன்ன கணக்கெடுத்து ஜோதி இடத்தை பொருள் உரைத்தால் 9 நவகிரகமும் 360 டிகிரியும் உன் நாவில் சரஸ்வதியாய் நற்றனமாடி உண்மை உரைப்பாய் ஜோதிடரே உத்தமரே உலகம் போற்றும் உயர்வாயே. சும்மா இரு சுகம் பெறலாம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா?
என்னங்க சார்? சும்மா இரு சுகம் பெறலாம் சார். எப்படி? என்னங்க சார்? உண்மையாகவே சார், இது வந்து ஜோதிட, நம்ம ஜோதிடர்களுக்கு இந்த நம்ம இந்த ஜோதிட வழி நடப்பவர்கள் சும்மா இரு சுகம் பெறலாம், இது உண்மை. எப்படி? இப்போ காலையில் எந்திரிச்சோம்னா ஒரு குழந்தை அழுகுதுங்க. அழுதா அது அபசகுனம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஒரு நம்ம வீட்டு பொம்பளையாள் என்ன பண்ணுறாங்க, சாமு பேதியில் போக, அது சொல்லக்கூடாது, இப்படி சொல்லிடுறாங்க. சொல்லிட்டா 3 நாள் கழித்து என்ன ஆயிடுது, அந்த பிள்ளைக்கு கீழேயும் மேலேயும் அது வாட்டுக்கு பிடுங்க ஆரம்பிச்சிருது. அப்போ அது என்ன அப்படின்னா, நல்லா தான் இருந்துச்சு பிள்ளை, இப்படி ஆயிடுச்சு பிள்ளைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அது ஒன்றால் தானமா ஆச்சு, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்ல, பிள்ளைய இப்படியா திட்டுறது? அப்போ சும்மா இருந்திருந்தா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா சுகம் பெறலாம்ல சார். அப்போ அது வாயால் தான் அதெல்லாம் ஏற்படுது. அதை மாதிரி நல்ல சகுனம் அபசகுனம் அப்படின்னு இருக்குது. நீங்கள் வீட்டை விட்டு வாசலில் வெளியில் வரும்போது ஒரு சிலரை நம்ம தெருக்குள்ளேயே நம்ம ஏரியாக்குள்ளேயே சொல்லுவாங்க, இவங்களை பார்த்தா நல்லது அப்படிம்பாங்க. அவர் மௌன ஜோதிடர் சார், அவரை பார்த்தாலே நம்மளுக்கு நல்லது நடக்குதுன்னா மௌன ஜோதிடர் சார் அவரும் ஜோதிடரே. அதாவது சொன்ன மாதிரி என்னங்க சார் எல்லாருமே சொல்கிறீங்க, எல்லாம் பழிக்குதா வைக்குதா, எல்லா சுசியரும் திருச்செங்கோடில் சொல்கிறாங்க, பள்ளிப்பாளையத்தில் சொல்கிறாங்க, கரூரில் சொல்கிறாங்க, என்னங்க சார் எல்லா ஜோதிடரும் சொல்கிறீங்க, ஆனால் ஒன்றும் நடக்கலையே சார். நடக்குமா? பல்ட்டா அதாவது கண்ணு வலிக்கு பாத பித்த வெடிப்பு டாக்டரை போய் பார்த்தா எப்படிங்க கேட்கும்? அப்போ டாக்டரில் கண்ணுக்கு பார்க்குறதுக்கும் பித்தத்துக்கு பார்க்குறதுக்கும் குடலுக்கு பார்க்குறதுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டாக்டர் இருக்கும்போது இந்த ஜோதிடராகிய அவங்க ஒவ்வொரு கர்மாவுக்கும் உத்தமமான அந்த பிறப்பில் பிறந்த பூரா இங்கே அமர்ந்திருக்கவங்கள் மானிட பிறவி அல்ல. முன் ஜென்மத்தில் சித்தர்களாகவோ பெரிய மகான்களாகவோ பிறந்த அவதரித்த உத்தமர்களே ஜோதிடர்களாவார்கள். இதை நன்கு உணருங்க. ராஜநிலை ஜோதிடரில் இருந்து ஒரு கிளி சோசியர் வரைக்கும் நாம் பஸ்ஸில் ஏறும்போது நாம் ஒரு நல்ல விஷயத்திற்காக சென்று கொண்டு இருப்போம். அப்போது நன்றாயிரு, நல்லதே நடக்கும்னு அந்த சோசியர் சொன்னார். நான் அங்கிட்டிருந்து இறங்கி கோயிலுக்கு போனேன், நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. நீங்கள் பொண்ணு பார்க்க போகிறீங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே இடத்துல எதிர் நம்மக்கிட்ட கேட்குற சகுனம் சகுனம் சார் அது. அதாவது அதே இது ஏங்க சரிப்படாது, ஒன்றும் வாங்கி தர முடியாது, போகாதீங்க சார், அன்னைக்கு போகாதீங்க, அந்த பயணத்தை நிப்பாட்டுங்க. இன்னொன்று சதுஸ்பாத உபயங்கள் அப்படின்னு சொல்லி உபயந்தான் சார் மெயினாக. நம்ம ஜோதிடராகிய நாம் 4 உபயத்தையும் ஆராய்ச்சி பண்ணோம்னு வைங்க, நம்ம முழு ஜோதிடர் சார், முழு ஜோதிடர். எல்லா உலகமே அந்த 4 இதுக்குள்ளே தான் சார் அடங்கியிருக்கு. அப்போ நம்ம பிறைசூடர் ஐயா, நான் வந்து எங்கள் சந்திரசேகர் ஐயாவுக்கு பிறைசூடர்னு பேர் வச்சுருக்கேன். அதனால் எங்கள் பிறைசூடர் ஐயா வந்து புலிப்பாணி எழுதின 300 எழுதியிருக்காரு. இப்போ இருந்தால் அவர் மேலே நான் கேஸ் போடுவேன்னு சொன்னார். அது இல்லைங்க ஐயா, நான் புலிப்பாணி ஆகிய நான் சொல்லுகிறேன், 300 அல்ல, அது 3000 ஐயா. அது இந்த சூட்சமத்தை இத்தருணத்தில் உங்களுக்கு உரைக்கிறேன் என்று கூறி இத்தருணத்தில் உங்களுக்கு உரைக்கிறேன். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா வந்து குமாரசாமியத்தை 500 நூலுக்கு சமம்னு சொல்லுவாங்க, புலிப்பாணி 3000 நூலுக்கு சமம். இதுக்கு உங்களுக்கு எப்படி சமம்ன்றீங்க? எங்களுக்கு உண்மையை நிரூபிங்க. நாங்கள் நிரூபிக்கிறோம் சார். ஆள் அட்ரஸ்ஸு எத்தனை 2009 ஒரு கணிப்பு புலிப்பாணி புக்கை வச்சு, 2022 இறந்தது. என்ன நல்லதும் சொல்லியிருக்காரு, கெட்டதும் சொல்லியிருக்காரு. மானிட பிறப்புக்கு எப்பிறப்பிலும் 2 வழி உண்டு சார். ஒன்று நல்ல வழி, ஒன்று கெட்ட வழி. நல்லவன் கெட்டவன், இரவு பகல், இப்படி எவ்வளவோ இருக்குது சார். எல்லாமே 2 இருக்குது, இரட்டை தான். இதில் இப்போ ஐயோ எனக்கு சரியில்லையே சரியில்லையே, சரியாகிவிடும். உனக்குன்னு 2 பாதை விதிச்சு தான் உன்னைய இங்கே அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதில் உன்னுடைய நல்ல பாதை எதுன்னு அந்த பாதையை தொடு, நீ தொட்டது துளங்கும், எதிலும் வெற்றி அடைவாய். இதுக்கு உதாரணம் என்னான்னு கேட்டிங்கன்னா, புலிப்பாணி வந்து 300 3000க்கு சமம்னா உண்மையாகவே அதை வந்து நீங்கள் இன்னும் அந்த பயபக்தியோட இது உண்மை சத்தியம்னு சொல்லி நீங்கள் அதை படிச்சீங்கன்னா நிச்சயம் அது நடக்குதுங்கய்யா. உண்மையான ஒரு விஷயம். இதை வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் அதை எடுத்து காட்டணும். என்னங்கம்மா ஒரு ஒரு புலிப்பாணி 300 உலகத்துக்கே பேசுதா? பேசுதுங்கய்யா. நீங்கள் அதை நிரூபிக்க சொன்னாக்கா நாங்கள் நிரூபிக்கவும் தயாருங்க. அப்போ அந்த அளவுக்கு சாதாரண ஒரு இது அவர் எப்படி சொல்லியிருக்காரு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரே ஒரு குரல் மட்டும்.
அதாவது நல்ல வழி கெட்ட வழி, பாதையை மாற்றி போனால் என்ன அப்படின்றதுக்கு ஒரே ஒரு குறள் மட்டுங்கய்யா. இன்னும் ஒன்றை அறிந்து கொள், 5 கிரகங்கள் ஒன்று கூடி ஒரு மனையில் இருக்க, மற்றவர்கள் கேந்திரத்தில் தனித்து நிற்க, அவன் உலகமெல்லாம் ஆளும் மன்னவன் என்று கூறுக. அவனுக்கு நிறைந்த படை வீரர்களும் பக்தி செலுத்தும் மாந்தர் கூட்டமும் மெத்த உண்டு என்பதனையும், அவனை கொடி திரைகடலுக்கு அப்பாலும் புகழுடன் பறக்கும் என்றும், செம்பொன்னும் விளையும் பூமியில் அவனுக்கு வாய்க்குமென்று யோகமாக முனிவருடைய அருளால் அருள் கருணையால் புலிப்பாணி உரைத்திட்டேன். ஐயா என்ன சொல்லியிருக்காரு? செம்பொண்ணு விளையுமா, திரைக்கடல் ஓடி திரவியம் சேர்ப்பாங்களாம், இப்படி எவ்வளவோ சொன்ன இந்த ஜாதகர், இதே அமைப்புள்ள ஒரு ஜாதகர் தவறான பாதையை எடுத்ததால் இதை எதையும் அனுபவிக்க முடியாமல் 2009 இவர் இப்படி இந்த பாதையில் சென்றால் வாழ்வார், இந்த பாதையில் சென்றால் வீழ்வார், தாய் தந்தையரால் இறக்கடிக்கப்படுவார் என்று சொல்லியது உத்தமமாக நடந்தது. டெத்து சர்டிஃபிகேட்லேருந்து அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு அதை நாங்கள் காட்டுறதுக்கு கடமைப்பட்டுள்ளோம். சந்தேகம் இருந்தால் இன்னொன்றுங்க சார், கரூர்னு ஒரு புண்ணிய பூமி, புண்ணிய பூமியில் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பவர் உண்டு. எங்கள் மண்ணின் மைந்தன் பிரகாஷ் ஐயா, புரியுதுங்களா? அப்புறம் பள்ளிப்பாளையம் நம்ம பிறைசூடர் ஐயா, இவங்கெல்லாம் இந்த பூமியில் பிறந்திருக்காங்கன்னா அந்த பிறப்புக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பெருமை உண்டுங்கய்யா. நல்லா சொல்ல போனீங்கன்னா இதை அனுபவப்பட்டவங்க, இதை கேட்டவங்க, இது நடந்திருந்தால் தயவு செய்து, அதாவது நீங்கள் ஆமான்னு சொன்னாதாங்கய்யா இது உண்மை, புலிப்பாணி உண்மை, கரூர் சித்தார் உண்மைன்றதை நாங்கள் நிரூபிக்க முடியும். புரியுதுங்களா? நாங்கள் எங்ககிட்ட உள்ள ஒரு சில ஆராய்ச்சியை தான் நாங்கள் எடுத்து கொடுக்க முடியும். அப்படி கரூரில் யாருமே ஏவல் பில்லி சூனியம் செய்ய முடியாத மண்ணுங்கய்யா. எதாக இருந்தாலும் நானே பார்த்து கொள்வேன். அவனுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றாலும் தீமை செய்ய வேண்டும் என்றாலும் அவனுக்கு 3 முறை மன்னிப்பு கொடுத்து மீதியை நானே பார்த்து கொள்ளுவேன். அடுத்தவன் உள்ள வரக்கூடாது. இது கரூர் மண்ணியா தெரியாம ஏதாவது அப்படி இப்படின்னு வாயால் திட்டுனா கூட அதெல்லாம் ஒன்றும் பழிக்காதுங்க. இது கரூருக்கே உகந்த இடம். அதே மாதிரி மதுரையில் முட்டாள் வாழ முடியாதுங்கய்யா. புதன் தலம், கொஞ்சமாவது புத்தி இருந்துச்சுன்னா அவன் எப்படியாவது தத்தி புத்தி எந்திரிச்சு ஓடியாந்துருவான். முட்டாள் வந்து வாழ முடியாது. அது மதுரைக்கே ஏற்றது என்று சொல்லி எங்கள் ஐயா பெருந்தகையெல்லாம் இருக்கும்போது அவர் பொன்னாடையுடன் காத்திருப்பதால் இத்துடன் என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. ஸ்ரீ அகத்தியர் ஜோதிட வித்யாலயா சார்பாக அம்மா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவம் செலுத்தப்படுகிறது.
அம்மாவனுடைய உரை நல்லா இருந்ததுன்னு நல்லா இருக்குதான்னு உங்களை கேட்டுக்கிறேன். அம்மாவுடைய எப்படி இருக்கு? தெளிவாக இருக்குது. அம்மாவனுடைய பேச்சு ரொம்ப தெளிவாக இருக்கும். அம்மாவுக்கு நிறுவனர் ஜெயக்குமார் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறார்.